தேவ பிள்ளைகளை ஸ்தோத்திரம். பைபிள் சொல்லுது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கோ ஆகாரம் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் என் தேவனாகிய கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்று வேதம் சொல்வது போல தேவ பிள்ளையே சோத்திர, பிச்சை எடுக்கிறதானே, பிச்சை எடுக்கிற ஒரு பிச்சைக்காரன் அவன் தோற்றத்தை பார்க்கும் பொழுது அற்பமாயிருக்கிறான். அவன் காரியங்களை பார்க்கும் போது தேவ பிள்ளைகளை சோதரம், அவனை பார்க்கும் போது அவனுடைய நிலைமை திக்கற்றவனாக, அற்பமானவனாக, கேவலமானவனாக காணப்படலாம். அவன் தோற்றமே ரொம்ப வியாகுலமா ஒண்ணுமில்லாத நிலைமை, பிச்சை எடுக்கிற நிலைமை. ஆனாலும் கூட பைபிள் சொல்லுது, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் ஐயா என்று கூப்பிடும் பொழுது அவன் பக்கமாய் கர்த்தர் திரும்பினார். மகனே, அவனை கூப்பிடியா, பக்கம் கூப்பிடியா. அல்லேலூயா. தேவ ஜனமே, அவன் திக்கற்றவனின் ஜெபத்தை அற்பமாய் எண்ணாதபடிக்கு அந்த பிச்சைக்காரன் கூப்பிடுகிறான், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் ஐயா என்று சொல்லி. அந்த வார்த்தைக்கு என் தேவனாகிய கர்த்தர் அந்த கூப்பிடுவதற்கு கர்த்தர் அந்த கூப்பிடுவதை அற்பமா எண்ணாதபடிக்கு அந்த கூப்பிடுதலையும் கர்த்தர் கனப்படுத்தினார். அந்த கூப்பிடுதலை அங்கீகரித்தார் ஐயா. அந்த ஜெபத்தை கர்த்தர் ஏற்றுக்கொண்டார் ஐயா. தெய்வ பிள்ளையே, நீ படித்திருந்தாலும் பரவாயில்லையா, நீ படிக்காம இருந்தாலும் பரவாயில்லை, நீ வசதியா இருந்தாலும் பரவாயில்லை, வசதி இல்லைனாலும் பரவாயில்லைங்க. நீங்க ஒன்றே ஒன்று செய்யணும், முழு மனதோட கூட, முழு ஆத்மாவோட கூட என் தேவனே என்று சொல்லி உன் விண்ணப்பத்துக்காக, உன் குறைகளுக்காக, உன் தேவைகளுக்காக நீ கூப்பிடும் நேரத்தில் என் அப்பன் மனம் இறங்குகிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. குஷ்டரோகி பார்க்கிறார், குஷ்டரோகி பார்க்கிறார், எல்லாரும் அவனை விட்டு ஓடி போகிறார்கள். அவன் கிட்ட கூட போகிறதுக்கு எல்லாம் அருவருப்பா நினைத்து கலங்கி ஓடி போறாங்க. ஐயோ குஷ்டரோகி, குஷ்டரோகி என்று சொல்லி. ஆனாலும் என் தேவனாகிய கர்த்தர் அவனை பார்த்து அவன் மீது மனம் இறங்குகிறார். ஆண்டவர் பார்த்து சொல்றான், ஆண்டவரே உமக்கு சித்தமான என்னை சுத்தமாக்க உமாலாகும் ஐயா, என்னை சுத்தமாக்கும் ஐயா என்று சொல்லி அவன் கெஞ்சி பிரார்த்தனை செய்யும் பொழுது கர்த்தர் அவனை பார்த்து அவன் மீது மனம் இறங்கி அவனை தொட்டு, அவனை தொட்டு அவனை சுகமாக்குகிறார். எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாக்கு என்று சொல்றார். அல்லேலூயா.
தேவ ஜனமே, என் தேவனாகிய கர்த்தர் உன்னை அற்பமாய் பார்ப்பதில்லை. எந்த பிள்ளைகளை கர்த்தர் அற்பமாய் பார்ப்பதல்ல. தேவ ஜனங்களே, மனுஷர்கள் உங்கள் அற்பமாய் பார்க்கலாம். உங்க சூழ்நிலைகளை கண்டு உங்களை அற்பமாய் பார்க்கலாம். உங்க குடும்பத்தை கேவலமாக நினைக்கலாம். உன் பிள்ளைகளை பார்த்து கேவலமா அற்பமா நினைக்கலாம். ஆனால் என் அப்பனாகிய தெய்வம் ஒரு நாள் நம்மை அற்பமாக நினைப்பதில்லையா. நம்முடைய கூப்பிடுதலை கர்த்தர் அங்கீகரிக்கிறார் என்று பைபிள் சொல்லுகிறது. ஆகவே இந்த கால வேளையில ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்திலே வருவார்கள். அல்லேலூயா. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. அல்லேலூயா. முதல் காரியம், கர்த்தர் யாருங்க? அவர் எப்படிப்பட்டவர்? ஜெபத்தை கேட்கிறவரே. உன் ஜெபத்தை கர்த்தர் அற்பமாய் எண்ணாதபடிக்கு, உன் ஜெபத்தை கர்த்தர் அற்பமாய் எண்ண மாட்டாருமா. உன் ஜெபத்தை கர்த்தர் கனப்படுத்தி, உன் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டு, அதற்கு கர்த்தர் உனக்கு என்ன பண்ணுறாரா? அங்க வாசிக்கிறோம், தேவ பிள்ளைகளை ஸ்தோத்திரம், அங்கீகரிப்பார். ஆமென். செலக்டட். என்னதுமா? உன் ஜெபம் செலக்டட். தேவ பிள்ளைகளை, நீங்க நல்ல இடத்துல செலக்டட் ஆயிடுவீங்க. உன் பிள்ளைகளை செலக்டட் ஆயிடுவாங்க. நல்ல காலேஜில் செலக்ட் ஆயிடுவேன், நல்ல பள்ளியில் செலக்டட் ஆயிடுவேன், நல்ல வேலைக்கு செலக்ட் ஆயிடுவேன். நீ எந்த வேலைக்காக விண்ணப்பம் கொடுத்திருக்கிறியோ நீ செலக்டட். ஆமென். எந்த இடத்திலையும் உன்னை கர்த்தர் கனப்படுத்த வல்லவராக இருக்கிறார். உன்னை அற்பமா எண்ண மாட்டாருமா. என் அப்பன் உன்னை அற்பமா எண்ண மாட்டார். ஹல்லேலூயா. நீ வணங்குற தெய்வம் உன்னை அற்பமாய் ஒரு நாள் எண்ண மாட்டார். உன் கண்ணீரை துடைக்கிற கர்த்தர், உன் வியாகுலத்தை மாற்றுகிற கர்த்தர். தேவ ஜனங்களே, ஆகவேதான் சீஷர்களுடைய ஜெபத்தை அற்பமாய் எண்ணாதபடிக்கு, அவர் கூப்பிடுகிற மக்களுடைய ஜெபத்தை அற்பமாய் எண்ணாதபடிக்கு, யாரு கூப்பிட்டாலும் அவர் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம், அந்த இருதயம் உண்மையாய் கூப்பிடுகிறார். ஆமென். ஆமா, நீ யாரா இருந்தாலும் பரவாயில்லை, தேவனை உண்மையாய் நோக்கி கூப்பிட்டு பாருங்கள். அந்த விண்ணப்பத்திற்கு தேவன் செலக்ட் பண்ண வல்லவராக இருக்கிறார். இரண்டாவது ஒரு காரியத்தை நாம் பார்க்கலாம். தேவன் ஜனமே, சங்கீதங்கள் புஸ்தகம் 65ஆம் சங்கீதத்தில் 4ஆம் வசனத்தை வாசிக்கிறார்.
உம்முடைய பிரகாரங்களில் வாசமாய் இருக்கும்படி
நல்லா கவனிங்க. உம்முடைய பிரகாரங்களில் வாசமா இருக்கும்படிக்கு
நீ தெரிந்து கொண்டு சேர்த்துக் கொள்கிறவன் பாக்கியவான்.
பாக்கியவான்.
உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய
உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய
உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாவோம்.
உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாவோம்.
திருப்தியாவோம்.
ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இரண்டாவதாக வாசிக்கிறோம், அவர் நன்மையை அருளும் தேவன். என்ன தேவமா? அவர் எப்படிப்பட்டவரே? நன்மையை அருளும் தேவன். உமது வீட்டின் நன்மையால திருப்தியாகிறோம். தேவ பிள்ளைகளை ஸ்தோத்திரம். பைபிள் சொல்லுதுங்க, அவர் நன்மையை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். உனக்கு ஒரு நாளும் தீங்கு அனுபவிக்கவே மாட்டார். உனக்கு எந்த கேடும் அவர் ஸ்தோத்திரம், எந்த காரியம் எந்த தீங்கு உனக்கு அனுமதிக்க மாட்டார் ஐயா. தேவ பிள்ளைகளை தீமைகளை நன்மையாக மாற்றுகிறவர் என் தேவனாக கர்த்தர் இருக்கிறார். அல்லேலூயா. சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுகிறவர் நம்ம தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. உனக்கு விரோதமாய் வருகிற காரியங்களை கர்த்தர் உன் நன்மையாய் மாற்றுகிற இயேசுவாக இருக்கிறார். அல்லேலூயா. ஆம் தேவ ஜனங்களே ஸ்தோத்திரம். பைபிள் சொல்லுது, உமது வீட்டின் நன்மையாலே நாம் திருப்தியாவோம். இந்த ஆலயத்தின் நன்மையினாலே யாரெல்லாம் தேவனுடைய ஆலயத்தில் வந்து கர்த்தரை ஆராதிப்பது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, அவர் எப்படிப்பட்டவர் என்பதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, அவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் அவருடைய கரமானது உனக்கு நன்மையை வழங்குகிற கரமாக இருக்கிறது. அல்லேலூயா. அவருடைய சுபாவமே உனக்கு நன்மை செய்கிற சுபாவமாக இருக்கிறார். ஆகவேதான் இந்த உலகத்தில் வந்து கர்த்தர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார் என்று பைபிள் சொல்கிறது. உனக்காக தன் உயிரையே கொடுப்பதற்கு தேவன் மனம் படைத்த தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. ஆம் தேவ பிள்ளைகளை ஸ்தோத்திரம். ஆகவே இந்த நேரத்தில் கர்த்தர் உனக்கு நன்மைகளை அவர் வாரி வழங்குகிற தேவனாக இருக்கிறார். எப்படிப்பட்ட காரியங்களையா வாசித்து பாருங்க. சங்கீதம் 103ஆம் சங்கீதத்துல 5ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. ஸ்தோத்திரம்.
நன்மையினால் உன் வாயை
நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்கி.
திருப்தியாக்குகிறார், திருப்தியாக்குகிறார்.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமா தேவ ஜனங்களே, நன்மையினால் உன் வாயை கர்த்தர் திருப்தியாக்குகிறார். ஆகவே சங்கீதக்காரன் சொல்றான், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடினாலே அவரை பாடுவேன். ஹல்லேலூயா.
தாவீதுக்கு கர்த்தர் நிறைய நன்மைகளை செய்தார் ஐயா. தாவீதுக்கு கர்த்தர் செய்த நன்மை ஏராளமான நன்மை. ஆகவே தான் அவர் சொன்னாரே, கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடி நான் அவரை பாடுவேன். எத்தனையோ சமயத்துல அவனுக்கு ஆபத்து வந்தது. அந்த ஆபத்திலிருந்து கர்த்தர் அவனுக்கு உதவி செய்தார். அல்லேலூயா. எத்தனையோ பிரச்சனை அவனுக்கு வந்தது, அவனை அமர்த்த பார்த்தார்கள். தேவ ஜனங்களை ஸ்தோத்திரம். எந்த சூழ்நிலையும் அவனை அமர்த்த முடியாதபடிக்கு கர்த்தர் அவனை கை கொடுத்து அவனை தூக்கி நிறுத்தினார். உன்னை யாராவது மடங்கடிக்க வேண்டும் நினைக்கிறார்களா? உன்னை அழிக்கணும்னு நினைக்கிறாங்களா? உன்னை அமர்த்த வேண்டும் நினைக்கிறாங்களா? உன்னை வேலையிலிருந்து தூக்க வேண்டும் நினைக்கிறாங்களா? உனக்கு பிரச்சனை உண்டாக்க வேண்டும் நினைக்கிறாங்களா? கலங்கவே கலாதீங்க. நீங்க சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடினாலே அவரை பாடுவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. சோத்திரமது சோத்திரமது அப்பாவுக்கு, அப்பாவுக்கு. அல்லேலூயா. இரண்டாவதாக அவர் எப்படிப்பட்டவர்? நன்மையை, ஆமா, அவர் நன்மையை அருளும் தேவனாக இருக்கிறார். என் அப்பன் உங்களை பார்த்து சொல்றார், என் தேவன் உனக்கு, மனுஷன் உனக்கு நன்மை செய்யினாலும் பயப்படாத. ஒருவே உன் கூட பிறந்தவனுக்கு நன்மை செய்யினாலும் நீ கவலைப்படாத. உன் கூட பிறந்தவர்கள் உனக்கு நன்மை செய்யணும்னு நினைக்காத. உன் தகப்பன் உன் தாய் உனக்கு நன்மை செய்யணும்னு நினைக்காத. ஐயோ எனக்கு யாருமே எனக்கு நன்மை செய்யலையே நினைக்காத. உன்னை கரம் பிடித்து அழைத்த தேவன் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டார், ஒரு நாளும் கைவிட மாட்டார். தெய்வ ஜனங்களே, நான் தேவனுடைய சமூகத்திலே நான் தேவனுக்கு சாட்சியாக இருக்கிறேன். யாரும் எனக்கு உதவி செய்யலாலும் கர்த்தர் எனக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஒரே ஒரு நாள் ஒரு மனிதன் என்னை பார்த்து சொன்னார், உலக பிரசித்தி பெற்ற மனிதர், உலகத்திலே பிரசித்தி பெற்ற ஒரு மனிதர் சொன்னார், தம்பி நீ மனிதனை நம்பி வந்து என்று சொல்லாதே, கர்த்தரை நம்பி வந்து என்று சொல்லி கர்த்தருடைய ஒரு நாளை கைவிட மாட்டார். இன்னொரு ஐயா சொன்னார், மகனே நீ கேட்டதெல்லாம் கர்த்தர் கொடுப்பார் ஐயா. இயேசு உன் மேல் நன்மையா, உன் மேல் பிரியமாக இருக்கிறார். நீ எதை கேட்டாலும் கர்த்தர் கொடுப்பார் உனக்கு. ஆண்டவருக்கு நன்மை செய்ய தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. என் தகப்பனும் தாயும் செய்ய முடியாத காரியங்களை என் தெய்வமாக இயேசு நமக்காக செய்ய வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு நாளும் கலங்காதே. ஐயோ என் அண்ணன் எனக்கு ஒண்ணுமே செய்யல, என் கூட பிறந்த ஒண்ணுமே செய்யல, என் கூட பிறந்தவன் நம்பி இருந்தேன், என்னை உயர்த்திடுவான் நம்பியிருந்தேன், என் உதவி செய்வான் நம்பியிருந்தேன், என் தகப்பனை கரை சேர்ப்பார் நம்பியிருந்தேன், எங்க தாயினை கரை சேர்ப்பார் நம்பியிருந்தேன், எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க என்று ஒரு வேளை நீ கலங்கி தவித்துக் கொண்டிருக்கலாம். ஐயோ என் புருஷன் எனக்கு நன்மை செய்வான் நினைத்திருந்தேன், ஐயோ என் மனைவி எனக்கு நன்மை செய்வான் நினைச்சிருந்தேன், எல்லாரும் என்னை விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறியா? உன்னை கரம் பிடித்த இயேசு உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டாருமா. அவருடைய வாழ்நாள் முழுக்க உன்னை ஆசீர்வதித்து உனக்கு நன்மைகளை செய்ய முடியாது. கர்த்தர் கிருபை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. மூன்றாவது ஒரு காரியத்தை நான் சொல்றேன் தெய்வ பிள்ளைகளை, வாசித்து பாருங்கள். அதுவே சங்கீத புஸ்தகம் 65ஆம் சங்கீதத்தில் 8ஆம் வசனத்தை வாசி.
கடையாந்திர இடங்களில் குடியிருக்கிறவர்களும் உம்முடைய அடையாளங்களின் நிமித்தம் பயப்படுகிறார்கள். காலையிலும் மாலையிலும்
நல்லா கவனிங்க. காலையும் மாலையும் களி கூற பண்ணுகிறவர்.
களிகூர பண்ணுகிறீர்.
அல்லேலூயா. மூன்றாவது ஒரு காரியம், அவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னார், நாள் முழுக்க காலையிலும் மாலையிலும் உன்னை களி கூற பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. தெய்வ ஜனங்களே, காலையில நாங்க எல்லாம் காலையில பள்ளிக்கூடத்துக்கு போயிடுவோம். நைட்ல பயங்கரமான சண்டை எங்க வீட்டுல. எங்க அப்பா பயங்கர குடிக்காரர், பயங்கரமான குடிக்காரர், சாதாரணமான குடிக்காரர் அல்ல, பயங்கரமா குடிச்சிட்டு வந்து எங்க அம்மாவை சரியான அடி அடிப்பான், பயங்கரமான அடி. காலையில குடிப்பாரு, மாலையில குடிப்பாரு, எந்த நேரத்திலையும் அழுகை அழுகை, துன்பம், துயரங்கள். ஆனால் தேவ ஜனங்களை சோதரம், நிம்மதினா என்னன்னு தெரியாது. வியாதி வந்துடும். வியாதி நேரத்தில் எங்களுக்கு சோதரம், மருத்துவமனை கூட்டிட்டு போறது கூட எங்களுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தெய்வ ஜனங்களை நான் அனுபவித்தது மாதிரி அநேக ஜனங்கள் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். தெய்வ ஜனங்களை சோதரம், ஐயோ எனக்கு காலையில சந்தோஷமா இல்லை, மாலையில மகிழ்ச்சியா இல்லை, எப்ப பார்த்தாலும் பிரச்சனை, எப்ப பார்த்தாலும் பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வே கிடையாதா என்று சொல்லி ஒரு வேளை நீங்க இந்த நேரத்தில் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க என்று சொன்னா கர்த்தர் இன்றைக்கு சொல்றாரு, காலையிலே மாலையிலே களி கூற பண்ண முடியா கர்த்தர் உனக்கு ஆசீர்வாதம் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. வேதத்தை படிச்சு தேவ பிள்ளைகளை ஸ்தோத்திரம். மார்க்கு சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்தில் 32ஆம் வசனத்தை எடுத்து வாசிங்க.
சாயங்காலமாகி சூரியன் அஸ்தமித்த போது சகல பிணியாளிகளையும் பிசாசு பிடித்தவர்களையும் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள்.
நல்ல கவனிங்க. பிசாசு பிடித்தவர்களையும் பிணியாளிகளையும் எங்க வந்தாங்கம்மா?
அவரிடத்தில்
அவரிடத்திலே கொண்டு வந்தார்கள். நல்ல கவனிங்க. ஒரு பிசாசு பிடிச்ச ஒரு பிள்ளையை நீங்க பாத்தீங்கன்னா அந்த பிள்ளையை நிமித்தமா பயங்கரமாக அழுகல், புலம்பல், வேதனை. எங்க ஜனங்களை சூத்திரம் பிணியாளிகளை கற்றுக் கொண்டு வந்தாங்க. வாசிக்கிறோம், பிணியாளிகளெல்லாம் கொண்டு வந்தார்கள். பகலிலே வேதனை, இரவிலே வேதனை. அங்க போட்டிருக்கிறது ஒரு அம்மாவை பார்த்தீங்கன்னா அநேக வைத்தியர்களாக அவர்கள் மருத்துவம் பார்த்து சற்றாகிலும் சுகம் அடையாமல் அதிக வருத்தப்பட்டார்கள். அதிக வருத்தம். எங்க வீட்டில் போய் வாசித்துக் கொள்ளுங்க. மார்க்கு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்தை 26 நீங்க வீட்டில் வாசித்துக் கொள்ளுங்க. நான் சொன்ன மாதிரி டைம் முடிய போகிறது. ஆகவே தெய்வ ஜனங்களை ஸ்தோத்திரம் அங்க பார்க்கிறோம். அவர்கள் மருத்துவம் பார்த்து அநேக வைத்தியர்களாலே சற்றாக சுகமடையாமல் அதிக வருத்தப்பட்டார்கள். ஐயோ, என் வாழ்க்கையில் நிம்மதியே இல்லையா, எத்தனை மருத்துவர்களை பார்ப்பது, பணம் செலவழித்து கொண்டிருக்கிறது, எல்லாம் போச்சுயா, பணம் போச்சு, சொத்துகள் போச்சு, நகை நட்டு எல்லாம் போச்சு, ஒன்றும் இல்லையா, என்கிட்ட ஒன்று கூட இல்லையே. ஆனா இவ்வளவு செலவாகி கூட என்னுடைய வியாதி கொஞ்சம் கூட தீரலையே. வேதனை, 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 இரவு பகலமா வேதனை. தேவ ஜனங்களே, பைபிள் சொல்லுது, அந்த சகோதரி கர்த்தரிடத்திலே வந்த பொழுது, இயேசு கிட்ட வந்த பொழுது, எத்தனை வருஷமான அந்த வேதனை, அந்த கண்ணீர், கவலை, பிரச்சனைகள், பைபிள் சொல்லுது உடனடியாகவே சுகமடைந்தது. ஆமென். 12 வருடங்களாக பிணியாளிகள், 12 வருடமாக வேதனை, ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் வேதனையாக இருந்தது. அப்பேற்பட்ட வேதனைகளை என் அப்பனாக தேவனுடைய சமூகத்துல வந்த பொழுது அவர் சோதரா காலையிலும் மாலையிலும் சந்தோஷமா இருக்கும்படியாக கர்த்தருடைய சுகமாக்க தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. ஹல்லேலூயா. இயேசு என்னை ரட்சித்தார், குற்றம் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா. இப்ப அப்படியே கையை சொல்லுங்க, சிஸ்டர் பிரதர், நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருப்பீங்க. காலையிலையும் மாலையிலையும் நீ மகிழ்ச்சியாய் வாழ்வதையா. ஆமென். சில பேர் சோதரம் காலையில கிளம்பி வேலைக்கு போவோம், நைட்டு வந்து அழுவ, என்னம்மா அந்த மேனேஜர் என்னை திட்டான், அந்த அக்கா என்னை திட்டா, சம்பளம் கம்மியா போச்சு, இப்படி ஏதாவது ஒரு காரியத்துல அழுதுகிறோம். ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளை பைபிள் சொல்லுது, ஏசப்பா உன் கூட இருந்தார்னா காலையில மகிழ்ச்சியா இருப்ப, மாலையில மகிழ்ச்சியா இருப்ப, எந்த நேரத்திலும் உன் வீட்டுல கம்பீர சத்தம். பைபிள் சொல்லுது, நீதிமானுடைய கூடாரத்தில கம்பீர சத்தம் உண்டாகும். அல்லேலூயா, துன்மார்க்கன் குடும்பத்தில் அழுகையும் தங்கும், ஆனா நீதிமானுடைய வீட்டிலே கம்பீர சத்தம் உண்டாயிருக்கும். தெய்வ பிள்ளைகளே, அப்ப இந்த நாளில கூட கர்த்தர் உனக்கு அற்புதமானவராக இருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், முதல்ல சொன்ன அவர் ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறார். இரண்டாவதாக சொன்ன அவர் நன்மையை அருளும் தேவனாக இருக்கிறார். மூன்றாவதாக அவர் காலையிலையும் மாலையிலையும் உன்னை களி கூற பண்ணும்படியா, சந்தோஷப்படுத்தபடியா என் அப்பா கூடவே இருக்கிறாருங்க. அல்லேலூயா. எங்க அப்பா எனக்கு எந்த நேரத்துல என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பார். ஆமே. ஆமா, எங்க அப்பா, ஆமா, இந்த டைம்ல தான் எங்க அப்பா நல்லா இருப்பாரு, இந்த டைம்ல அப்ப எங்க அப்பா கோபம் இருக்கும். அப்படி இல்லைங்க. எந்த டைம்லயும் எந்த நேரத்திலையும் எங்க அப்பன் கேட்டா அப்பவே வாங்கி கொடுப்பாருங்க. அவர் கோபப்படவே மாட்டார். அல்லேலூயா. கடைசியாக சொல்லி முடிக்கிறேன். சங்கீதம் 65:9 வாசித்து நாம் முடிக்கலாம்.
தேவரீர் பூமியை விசாரித்து
பூமியை விசாரித்து அதுக்கு நீர் பாய்ச்சுகிறீர்.
அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர். தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர்.
தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால்
இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர்.
பூமியை செழிப்பாக்கி தானியத்தை விளைய செய்கிற தேவன். அல்லேலூயா. தயவுசெய்து நான்காவது காட்சி சொல்லி முடிச்சிட்டேன். பூமியை செழிப்பாக்கி தானியத்தை விளைய செய்கிற தேவனாக இருக்கிறார். இந்த வருஷம் உன்னை சந்தோஷப்படுத்தி, உன் வருமானத்தை நிறைவுபடுத்தி, உன் குடும்பத்துல சுதந்திர பொருளாதாரத்தினாலே உன்னை ஆசீர்வதித்து, உன் விளைச்சல்களை, உன் பிரயாசத்தை ஆசீர்வதித்து, கை நிறைய சம்பாதித்து சந்தோஷமாய் வாழ முடியான ஒரு வருஷம்தான் இந்த 2025வது ஆண்டாக இருக்கிறார். அல்லேலூயா. உன்னை நீர் பாய்ச்ச தோட்டத்தை போலவும் வற்றாதே உன்னை செழிப்பாக்குகிற தேவனாக இருக்கிறார். தெய்வ பிள்ளையே, ஒருவேளை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம், ஒருவேளை வருமானம் குறைவாக இருக்கிறதா, எதுக்காக நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற? கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். உன் சூழ்நிலை என்ன என்று எனக்கு ஒருவேளை தெரியாமல் இருக்கலாம், ஆனா கர்த்தருக்கு தெரியாமல் இருக்காது. உன் சூழ்நிலையை கர்த்தர் பார்க்கிறார். அந்த சூழ்நிலையை கர்த்தர் மாற்றி உன்னை சந்தோஷப்படுத்தி திருப்திப்படுத்தி உன் தானியத்தை விளைய செய்து உன் ஆசீர்வாதத்தை கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாய் நடத்துகிற ஒரு நாட்களாக தான் கர்த்தர் நாட்களாக இருக்கிறது. அல்லேலூயா. ஆகவே தேவ பிள்ளைகளை ஸ்தோத்திரம். இன்றைக்கு நீங்கள் சரியாய் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வணங்குகிற இயேசுவானவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னார். ஒருவேளை உங்க புருஷனை பத்தி உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஒருவேளை உங்க மனைவி பத்தி உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், உங்க பிள்ளைகளுடைய சூழ்நிலை பத்தி உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். தெய்வ பிள்ளைகளை ஸ்தோத்திரம். இயேசுவை மட்டும் உங்களுக்கு தெரியாமல் இருக்கவே கூடாது. ஏனென்று சொன்னால் அவர்தான் நம் தெய்வமாக இருக்கிறார்.
அல்லேலூயா. அவர் அந்த தெய்வத்தை சரியாய் புரிந்து கொள்வோமானால் நாம் எதை குறித்துமே கலங்க மாட்டோம், எதை குறித்துமே கலங்க மாட்டோம், எதை குறித்துமே கவலைப்பட மாட்டோம். ஒன்றே ஒன்று சொல்லுவோம், எங்க அப்பா என் கூட இருந்தா போதும், எல்லாம் இயேசுவே, எல்லாமே இயேசுவே. அல்லேலூயா. அவர் பார்த்து கொள்ளுவார். என் அப்பா மட்டும் என் கூட இருந்தா போதும். எத்தனை சொல்ல முடியும்? எத்தனை சொல்லுவீங்க? ஏசப்பா என் கூட இருந்தா போதும், எல்லாமே எனக்கு நடக்கும். ஆமென். தேவன் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.